ஸ்காட் நியூஸ் யூடியூப் சேனலின் நித்தம் ஒரு குறள் வரிசையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற குறள் சிறப்புமிக்க குறளாகும். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன் என்பது இந்த குறள். இது என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னா, ஒன்றின் மீது அதிக பற்று வைத்தால் அந்த பற்று உன்னை அடிமையாக ஆக்கிவிடும். எனவே நீ அப்படி ஆகிவிடக்கூடாது என்பதை வலியுறுத்த வந்த வள்ளுவர் இந்த குறளை சொல்லுகிற பொழுது 7 சீர்கள் சொல்லுகிற பொழுது உதடு ஒட்டாமல் அமைத்திருக்கிறார் என்பதுதான் பெரும் சிறப்பாகும். உதடு ஒட்டாத குறள் இந்த குறள். நீங்கள் நான் சொல்லும் போது என் உதட்டை கவனித்தீர்களே ஆனால் நன்கு தெரியும். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இளன். ஒன்றின் மீது அதிக பற்று வைத்து விடாதே. குழந்தைக்கு சாக்லேட் பிடிக்கும் என்றால் கேட்கிற பொழுதெல்லாம் சாக்லேட் கொடுத்தால் அந்த குழந்தை சாக்லேட்டுக்கு அடிமையாகிவிடும். பிறகு சாக்லேட் கொடுத்தால் தான் உங்களை கொஞ்சம் பேசும், சொல்லுவதை செய்யும். எனவே ஓரளவு அந்த இனிப்பிலிருந்து அந்த குழந்தையை சற்று தவிர்க்க வேண்டும். அதிலிருந்து அந்த ஆசையிலிருந்து அந்த குழந்தையை சற்று அகற்றி வைக்க வேண்டும். அதை போலத்தான் நம்முடைய இல்லத்திலே அது பொன்னானாலும் பொருளானாலும் நகையானாலும் எது ஆனாலும் மிக அதிகமான பற்றிருந்தால் அதுவே நமக்கு ஒரு பின்னடைவை தந்துவிடும். எனவே யாதனின் யாதனின் எது எது மேல், யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல், எது எது மேல் உனக்கு அதிகமான பற்றிருக்கிறதோ அதனின் அதனின் இளன், அதிலிருந்து அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடு என்று சொல்லுகிறார் வள்ளுவர். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இளன் என்பது இந்த அற்புதமான குறள் ஆகும்.